Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a standing offer. All skin service up to 50%, all hair service up to 20%. Terms and conditions apply. For booking appointments, 98406 77057.
உலகெங்கிலும் இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம். சனி பகவான் இந்த ஜூலை 13ஆம் தேதி வக்கர பெயர்ச்சி அடைந்து நவம்பர் 28ஆம் தேதி வரையிலே வக்கர பெயர்ச்சி அடைகிறார். இந்த வக்கர பெயர்ச்சியால் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கரம் என்ன பலன்களை தரப்போகிறது? 2 3 குடையவர் வக்கரமாகிறார். உலகிலே நண்பர்களே, இந்த 2 குடையவர் வக்கரமாகும் பொழுது என்ன பலன்கள்னா பிரச்சனைகள்லாம் ஏற்படும் என்றால், தனஸ்தானாதிபதி என்பதால் அந்த தனஸ்தானாதிபதி வக்கரம் எனும்போது என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஏற்படும்? தனாதிபதி வக்கரம். அப்போ இந்த தனாதிபதி வக்கரம் என்றால் என்ன ஆகும்னா, தேவையே இல்லாமல் நமக்குன்னே ஒரு கேரக்டர், அண்ணனே வாங்கினேன், ஈரோட்டில் ஈமு கோழி வளர்த்தலானே வாங்கினேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போவாங்க. பிரச்சனையே அங்கே தான் வருது. ரெண்டு விஷயம் நண்பர்களே, தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான். வாழ்க்கையில் ரெண்டு பேர் நற்கதி அடையிறது ரொம்ப கஷ்டம். யாரு? தெரியாத வேலையை செய்கிறவன் கெட்டான். என்றைக்குமே நமக்கு எது நமக்கு சம்மந்தம் இல்லை. சில பேர் பார்த்தீங்கன்னா, டீ கடை வச்சுருக்கேன் சார், அது வாசல்லையே ஒரு பஜ்ஜி போண்டாலாம் கடை எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு இருக்கேன் சார், ஓகே, ரிலேட்டடான பிஸ்னஸ் ஒத்து வரும். சில பேர் சார் நான் டீ கடை வச்சுருக்கேன் சார், அப்படியே அந்த பக்கம் போனால் ஃபேன்சி ஸ்டோர் ஒன்று ஆரம்பிக்கலான்னு இருக்கேன் சார், அதுக்கு இதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? சம்பந்தம் இல்லாத ரெண்டு பிஸ்னஸ் ஒரே நேரத்தில் உங்கள் மூளை ஒரு மாதிரி தான் செயல்படும். ஒரே நேரத்தில் நிறைய பேர் என்ன யோசிக்கிறதுனா, நம்மளே ஒரு பெரிய மல்டி டைமென்ஷனல்லாம் நம்ம நினச்சிக்கிறோம். அப்படிலாம் இந்த உலகத்தில் யாராலையும் செயல்பட முடியாது. ஏதாவது ஒரு பிஸ்னஸில் தான் உருப்படியாக செயல்பட முடியும். பல மரம் கண்ட தச்சன் ஒரு மரமும் வெட்டான். நிறைய பேர் இருக்காங்க, நம்ம எடிட்டர் தம்பிலாம் இருக்காரு, நிறைய பேர் நான் பார்த்து சொல்கிறேன். அப்படி நான் ப்ரொஃபஷனலாக படிச்சுட்டே இருப்பேன் சார், அப்படியே நான் எடிட்டராக இருப்பேன் சார், அப்படியே நான் வந்து இன்ஸ்டா டெவலப்பர் ஆயிடுவேன் சார். ஒரே மாதிரி வேலை எல்லாம் இதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரே மாதிரி வேலை, இன்ஸ்டா டெவலப்பராக இருக்கிறது ஒரு வேலை, அதுவும் ஒரே மாதிரி வேலை தான். யூடியூப் பண்ணுறது ஒரே மாதிரி வேலை, உருப்படும். சில பேர் சம்மந்தமே நம்ம காலைல நான் மிஷின் ஓட்டிட்டு வருவேன் சார், லேத்து மிஷினில் இருப்பேன், மத்தியானம் ஆனால் டெக்ஸ்டைல் கம்பெனிக்கு வேலைக்கு போயிடுவேன், சாயந்தரம் ஆனால் யூடியூப். நடக்காது தம்பி, நடக்காது தம்பி, கண்டிப்பாக நடக்காது. காரணம் என்னென்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு 2 3 குடையவர் சனி பகவான். அவர் வக்கரமாகும் பொழுது என்ன நடக்கும் என்றால், சம்பந்தம் இல்லாத இடத்துல இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் வரும். சார் நீங்கள் சும்மா இருக்கிற நேரம் சாயந்தரம் பார்ட் டைமில் வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு போங்க, மீதி நேரம் நீங்கள் வந்து உங்கள் ஸ்கூலில் பேராசிரியராக இருங்க, இப்படிலாம் சொல்லுவாங்க. சார் அது வேறு துருவம், இது வேறு துருவம், தயவுசெய்து அதை அப்படியே நெக்லெக்ட் பண்ணிடணும். ப்ரமோஷன் எல்லாம் ப்ரமோஷன் அல்ல சார். நீங்கள் குவாலிட்டியில் இருக்கீங்க, ப்ரொடக்ஷன் போங்க, கரெக்டான ஒரே ஃபீல்டு ஒர்க்கு. சம்பந்தமே இல்லாமல் உங்களை கூப்பிட்டு வேறு ஏதாவது ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு அதுக்கு உங்களுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இத்தனை நாள் நீங்கள் ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்டில் இருந்துட்டீங்க, உங்களுக்கு முற்றிலும் சம்பந்தம் இல்லாத வேலையில் நீங்கள் தூக்கி அடிக்கப்படுவீர்கள். அதனாலே ஸ்ட்ரெஸ் ஆகி நீங்கள் வேலையை விட்டு போயிடுவீங்க. அதோட நோக்கம் என்னன்னா, உங்கள்கிட்ட பணம் வரவு இருக்கக்கூடாது. பணம் எப்போ இல்லாமல் போகணும்னா, நீங்கள் வேலை இழந்தால் பணம் இல்லாமல் போகும். எப்போ வேலை இழப்பீங்க? உங்களை வெறுப்பேற்றி விட்டால் நீங்களே வேலை விட்டு போயிருவீங்க. நம்ம எடிட்டர் இருக்காரு, நம்ம எடிட்டர் கூப்பிட்டு நம்ம என்ன சொல்கிறோம்? சார் நீங்கள் என்ன சார் மனுஷனுக்கு கொடுக்குற வேலை கொடுத்தா பரவாயில்ல சார், அனுமானு கொடுக்குற வேலைலாம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் என்ன சார் செய்யுது?
ஒரு சமீபத்தில் ஒரு காமெடி படித்தேன். நீங்கள் அப்படியே காலையிலே போயிட்டு அங்கேருந்து அப்படியே இமாச்சல் போய் அந்த ஷூட்டிங் முடிச்சுட்டு அங்கேருந்து நாக்பூர் போயிட்டு அங்கேருந்து கன்னியாகுமரி போயிட்டு நாளான்னைக்கு வந்துருங்க. இதெல்லாம் 2 நாளில் பண்ணிடணும்ல சார். அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜெய் ஹனுமான் மட்டும்தான் இதெல்லாம் பண்ண முடியும். இங்கேருந்து பறந்து போய் ஒரு ஒரு ஆக்டிவிட்டியாக பண்ணிட்டு வருவார். நான் ஒரு சாதாரண ஹியூமன் பீயிங். ஆனால் உங்களுக்கு இந்த மாதிரி வெறுப்பேற்றும் போது என்ன ஆகும்னா வேலை இழப்பு ஏற்படும். 2 கூடியன் வக்கரமாகிறார், தனஸ்தானம் குறைகிறது. சில பேர் ஜேப்படி திருடர்களால் பணத்தை இழந்துருவீங்க. என்ன பண்ணுறீங்க சார், இங்கே தான் சார் வச்சிருந்தேன் சார், பாக்கெட்டில் தான் சார் வச்சிருந்தேன், எவனோ களவாண்டு போயிட்டேன் சார், எப்படி நடந்ததுனே தெரில சார், இதெல்லாம் நடக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி தெரியாத வேலை சார், சமீபத்தில் சொன்னால் நம்ப மாட்டீங்க, தெரிஞ்ச ஒருத்தர் இதே மாதிரி கிராமத்தில் ஒருத்தர், அவர்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க வீட்டு மாட்டு கொட்டகையில் ஒரு குழி தோண்டி அந்த குழி நிறைய சாணியை போட்டு எல்லாம் ஃபில்லப் பண்ணி வச்சுட்டாங்க சார். சொன்னால் சிரிப்பீங்க, ஆனால் நடந்த உண்மை. அது மேலே சாக்கு போட்டால் மீத்தேன் வாயு எவ்வளோ இருக்குங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்குள்ளே தொலை போட்டு மீத்தேன் வாயு எடுத்துக்கலான்னு எவனோ ஒரு பெரிய விஞ்ஞானி சொல்லியிருக்கான். நம்ம ஊரில் தான் விஞ்ஞானிகளுக்கு பஞ்சமா என்ன? இவரும் அதே மாதிரி சாணியெல்லாம் ஒரு குழி தோண்டி கொட்டி அது மேலே சாக்கை போட்டு மூடி 5 நாள் வெயிட் பண்ணியிருக்கான். 5வது நாள் திறந்து பார்த்தா இவ்வளோ இவ்வளோ பெரிய நண்டு வாக்கிலி, ஒரு 7-8 நண்டு வாக்கிலி வருது. கடைசியாக என்னடா சம்பாதிச்சுன்னு பார்த்தா நண்டு வாக்கிலிட்ட கடி வாங்கியிருப்பான். ஜஸ்ட் மிஸ்ஸில் தப்பிச்சான். சில பேர் நம்மளை வச்சு தான் டெஸ்டிங் பண்ணுவாங்க. ரொம்ப அழிஞ்சு போகிறதே யாரால தெரியுமா? நம்ம ஃப்ரெண்டால தான். நம்ம ஃப்ரெண்டை யாரோ ஒரு MLMல சேர்த்து விட்டுருப்பானுங்க. அவன் வந்து ஃபர்ஸ்ட் வேலையை நம்மளை கூட்டு போய் அவன், ஏன்னா அவனுக்கு இந்த உலகத்தில் யாருமே தெரியாது, அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் நீங்கள் மட்டும்தான். உங்களை கூட்டு போய் ஃபர்ஸ்ட் பலி கொடுத்துருவான். அவன்கிட்ட அந்த MLM காரனை கொண்டு போய் சேர்த்து விட்டுருவான். இவர் தான் LH, இவர் RH. எனக்கு இருந்த 2 ஃப்ரெண்டு 2 ஃப்ரெண்டையும் பலி கொடுத்துட்டேன், அவ்வளோதான். அப்புறம் பார்த்தா அந்த கம்பெனிக்காரன் ஓடி போயிடுவான். அப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க, ஏடா அந்த கம்பெனிக்காரன் ரொம்ப பழக்கம்னு சொன்னா, ரொம்ப பழக்கம் தான்டா, பஸ்ஸில் பார்த்து பழக்கம். பஸ்ஸில் பார்த்து பழக்கமா? இதை நம்பியாடா 25 லட்சம் கொடுத்தேன். நிறைய நேரங்களில் நம்ம ஃப்ரெண்டு சொல்கிறது தான் உண்மை நினச்சி நம்ம கொண்டு போய் ஏமாந்து போயிடுறோம். நீங்கள் சொல்கிறவன் ஃப்ரெண்டாகவே இருக்கட்டும், யாராவே இருக்கட்டும், எங்கிட்ட காசு இல்லைன்னா எங்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லிடுங்க. ஃப்ரெண்டு சொன்னால் உண்மையாக இருக்கும்னு உங்களுக்கு நீங்களே நம்பிக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் தப்பு. ஏன்னா நமக்கு இருக்கிற அறிவு தான் நம்ம ஃப்ரெண்டுக்கு இருக்கும். நம்ம அந்த நேரத்தில் என்ன யோசிக்கிறோம், நம்ம சொல்கிறோம் நம்ம ஃப்ரெண்டு அவெல்லாம் மிகப்பெரிய ஆள். யார் மிகப்பெரிய ஆள்? இவர் பேரறிஞர் அண்ணா. இவன் நம்ம கூட தான் சுற்றின்னு இருந்தான், இவனுக்கு எப்படி அறிவு இருக்க போகுது? ஸோ அப்போ 2 3 கூடியவர் வக்கரமாகும் பொழுது நம்மளை வாண்டடாக கூட்டிகிட்டு போய் தள்ளி விட்டு நம்மளை நஷ்டப்படுத்த வைப்பாங்க. அப்போ நம்ம நண்பர்கள் யாராவது வாடா படம் எடுக்கலாம், என்கிட்ட சூப்பரான சப்ஜெக்ட் இருக்குது, நீயே போய் ஏடுறா போடா, நான் வாடகை கிட்ட காசு இல்லாமல் சுற்றிட்டு இருக்கேன் சொல்லி ஒதுங்கிட்டீங்கன்னா பல நேரங்களில் ரியாலிட்டியாக இருக்கிறது உங்களை காப்பாற்றும். இந்த சீனை போட்டு சுத்தும் போது தான் நமக்கு பிரச்சனையே வருது. அதனால தனுசு ராசிக்காரர்கள் வாண்டடாக பணத்தை இழப்பீர்கள், ஜாகிரதையா இருங்க.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி எம்பெருமான் குரு பகவான். குரு பகவானுக்கும் சனி பகவானுக்கும் ஒரு நட்பு இருக்கு. குரு பகவான் வேற யாரும் கிடையாது, செவ்வாய்க்கு அதிபதியான முருகர் தான். அப்ப சனி பகவான் மீன ராசியில பெயர்ச்சிக்கக்கூடிய ஒரு நேரத்துல உங்க ஜாதகத்துக்கு அர்த்தாஷ்டம சனி பகவான் நடக்கும். அரசனை போல ஆக்கி கொடுக்கும், ஆண்டியவும் அரசனாக்கும், அகமகிழ்ந்து வாழக்கூடிய ஒரு தருணம் வருது. மண்ணு யோகம், பொண்ணு யோகம், மாலை மாளிகை யோகம், பல சட்ட சிக்கல்ல இருந்து விடுபடக்கூடிய ஒரு தருணமும் உங்களுக்கு இருக்கு. பிரதிபலிப்பீங்க.
மிளிருவீங்க. உயர்ந்த நிலைமையில கொண்டு போகக்கூடிய ஒரு தருணம் தனுசு ராசிக்கு உண்டு. அர்த்தாஷ்டம சனி ஒன்றும் பண்ணாது, பயப்பட வேண்டாம். ஆண்களுக்கு தான் அர்த்தாஷ்டம சனி. பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய தருணம். இருந்திருந்தாலும் தனுசு ராசி ஒரு சித்தர் ஜாதகம். நிறைய தானம் பண்ணுங்க, இல்லை தியானம் பண்ணுங்க, தன்னால் முடிஞ்சதை தெளிவு பண்ணுங்க. நிறைய அந்த ட்ரஸ்ட் ஆரம்பிக்கணும், இப்படி கோயில்களுக்கு நிறைய தானம் கொடுக்கணும், அரசியலில் பிரவேசமாகணும், அரசியல் சார்ந்தவங்க கிட்ட உடைய தன்மை வரணும், மெய் சிலுக்கத்தக்கக்கூடிய தலைவர்களுடைய அனுகிரகம் வேணும் கேட்குறவங்க எல்லாமே இந்த தனுசு ராசிக்காரங்க தான். மேன்மை வரக்கூடிய நேரம் இந்த 2.5 வருஷம் உண்டு. ஆனால் இந்த 4.5 மாச காலத்துக்கு தனுசு ராசியில உள்ள ஆண்கள் மனைவி தவிர மாற்றான் மனைவி மேல ஆசை வந்துச்சுன்னா தான் உங்க சாம்ராஜ்யம் சரிஞ்சு போகும். மண்ணை ஏமாத்துனீங்கன்னா, ஒருத்தனுடைய இடத்தை ஏமாத்துனீங்கன்னா உங்க சாம்ராஜ்யம் சரிஞ்சு போயிடும். காசு பணம் வாங்கிட்டு நகை நட்டை வாங்கிட்டு நான் வாங்கலைன்னு சொல்லி ஏமாத்துனீங்கன்னாலும் உங்க சாம்ராஜ்யம் சரிஞ்சு போகும். ஏன்னா நீதிமான் சனி பகவான் உங்க ராசிக்கு எதிர் வீட்டில் தான் இருக்காரு. இந்த மாதிரியான ஒரு தப்பு இல்லைன்னா ஹேண்டிகேப்டுக்கிட்ட ஏதாவது ஏமாத்துற மாதிரி தன்மை வந்தாதான் நீங்க மாட்டிக்குவீங்க. அகமகிழ்ந்து வாழக்கூடிய நேரம் உண்டு. அற்ப ஆசை, அற்ப புத்தினால உங்க சாம்ராஜ்யம் சரிஞ்சு போகக்கூடிய தருணம் உண்டு. நீங்க படம் ப்ரொடியூஸ் பண்ணலாம், சினிமாவில் நடிக்கலாம், சினிமா பற்றி சம்மந்தப்பட்டதில் ஏதோ ஒன்று இருக்கலாம், கலைத்துறையில் பிரகாசிக்கலாம், எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் தனுசு ராசிக்காரங்களுக்கும் உங்கள் தம்பிகளுக்கும் ஆகாது. தனுசு ராசிக்காரங்களுடைய தம்பிகளுக்கு ஆவாத நேரம் நடக்கும். அதே போல் தனுசு ராசிக்காரங்களுடைய ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஒரு 40 வயசு 45 வயசுக்கு மேலே உங்கள் உடலை நீங்கள் பார்க்கணும், உங்கள் ஆரோக்கியத்தை பார்க்கணும். உங்கள் வளர்ச்சிக்கு போராமப்பட்டு ஏதாவது ஒரு தப்பான ஒரு சூனியங்களோ பண்ணியிருந்தாங்கன்னா உங்கள் உடம்புக்கு நோய் நம்மள வரும். அப்பையும் நீங்கள் தெளிவாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு தானம் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, மக்களோட மக்களாக அரவணைச்சு வாழுங்க. தான் குடும்பத்தையும் பாருங்க, அடுத்தவங்களுக்கும் தானங்கள் நிறையா பண்ணுங்க. ஏதோ ஒன்று ஒரு பலன் வந்து உங்களை காப்பாற்றி கொடுக்கும். மேன்மை வரக்கூடிய நேரம் தான் உண்மையாலுமே தனுசு ராசிக்கு உண்டு. பிரதிபலிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு தான் உண்டு. ராசிக்கு 7வது வீட்டுல மிதுன ராசியில தான் உங்க ராசிக்கு அதிபதியான குரு பகவான் இருக்காரு. காலதாமதமா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் காட்சி நடக்கும். குழந்தை குட்டி இல்லாதவங்களுக்கும் ஒரு குழந்தை குட்டி பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரே ஒரு புள்ளி மட்டும்தான், மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடாது, மண்ணு மேல ஆசைப்படக்கூடாது, பெண்ணு மேல ஆசைப்படக்கூடாது, பொண்ணு அபகரிக்க கூடாது. இதை மட்டும் பண்ணிட்டீங்கன்னா உங்க சாம்ராஜ்யம் உச்சத்துல இருக்கும். இந்த தவறை செஞ்சாதான் தண்டனையும் உறுதி. ஆளாகப்பட்ட அரசனா இருந்தா கூட சரி, பெரிய பதவியில் இருந்தாலும் சரி, இந்த தப்பை பண்ணீங்கன்னா தர டிக்கெட் ஆயிடுவீங்க. கவனமா இருங்க.
தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் இரண்டாம் இடத்ததிபதி மற்றும் மூன்றாம் இடத்ததிபதியான சனி பகவான் உங்களுடைய ராசியின் அதிபதியான குரு பகவானுடைய வீடான மீன ராசியில் அமர்ந்து கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதத்திலிருந்து மார்ச் எண்டிலிருந்து அவர் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். இப்போ மீன ராசியில் அமர்ந்த நம்மளுடைய சனி பகவான் அதே ராசிக்குள்ள நான்காம் இடத்திலேயே வக்ர நிலையில் அமர்ந்து என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்ததிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் வக்ர நிலை என்பது நம்முடைய தனுசு ராசிக்கு சிறப்பான நிலை என்று அர்த்தம். 108 நாட்களில் இவ்வளோ நாட்களாக நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யலாமா செய்ய வேண்டாமா, செஞ்சால் ஏதாவது பிரச்சனை வந்துடுமா, ஒரு குழப்பம் வந்துடுமா, ஒரு போராட்டம் வந்துடுமான்னு யோசித்தீங்களோ அந்த சிந்தனையை தூக்கி போட்டு எதை செஞ்சாலும் தனுசு ராசிக்கு வெற்றி என்ற நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி உண்டு. மனசுக்குள்ள ஒரு அப்படியே ஒரு அதிர் வளைவுகள், அதிர் அலைகளா, ஆமாம் அதிர் அலைகள் உள்ள அப்படியே டிப்ரெஷன் ஆகிட்டே இருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த டிப்ரெஷன் வெளியேற போகுது. நிதானமான சிந்தனை உண்டு. நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுடைய குழந்தைகள் இனிமே அவங்க பேச்சை கேட்பாங்க. இனிமே உங்களுடைய பேச்சை கண்டிப்பாக கேட்பாங்க. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்பட போகுது. தனுசு ராசியில் யாரெல்லாம் ஒரு 40 வயது 50 வயது கடந்து வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறீர்களோ, அன்பார்ந்த நம்முடைய வயது மூர்த்த சகோதர சகோதரிகள், அம்மா என்று சொல்லக்கூடிய தாய்மார்கள், அதே போல் நம்முடைய பெரியவர்கள் அனைவருக்குமே உறவு என்பது இல்லைங்கிற சூழ்நிலையில் கஷ்டப்படுற நம்முடைய தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்குமே ஒரு மாற்றம் கிடைக்கப் போகிறது. கஷ்டப்பட்டு நான் என் பிள்ளையை வளர்த்தேன், பாசமாக ஊட்டி வளர்த்தேன், ஆனால் என் குழந்தை என் பேச்சை இப்போ கேட்க மாட்டேங்கான், அதாவது என்னையவே மிரட்டுறான் அப்படின்னு படிக்கிற குழந்தையாக இருந்தாலும் சரி, கல்யாணம் முடித்து கஷ்டப்பட்டு பிள்ளையை நான் வந்து ஒரு லெவலுக்கு கொண்டு போயிட்டேன், சொத்துக்காக என்னையவே கஷ்டப்படுத்துதுங்க அப்படின்னு நினைக்கிற சூழ்நிலையில் உள்ள தனுசு ராசியில் உள்ள நம்முடைய தாய்மார்களாக இருந்தாலும் சரி, உறுதியாக அவர்களுடைய உங்களுடைய குழந்தைகளுடைய மனநிலை மாறும். உங்களுடைய உண்மையான அன்புக்கு இன்னுமே மதிப்பு கொடுப்பாங்க. கவலைப்படாதீங்க. உங்களுடைய உண்மையான அன்பை இன்னுமே புரிஞ்சுக்கிடுவாங்க. கல்யாணம் முடிச்சோடனே மனைவி பேச்சை கேட்கறது, கல்யாணம் முடிச்சோடனே தன்னுடைய கணவனுக்காக தாயாரை திட்டக்கூடிய நிலைமையில் உள்ள தனுசு ராசிக்காரங்களுடைய குழந்தைகள் யாராக இருந்தாலும் சரி, இந்த நிலையிலிருந்து மாற்றிக்கோங்க. உங்களுடைய அம்மாவையும் அப்பாவையும் நீங்கள் மதிக்கவில்லை என்றால் உங்களுக்கு சரியான பாடத்தை சனி பகவான் புகற்றி விடுவார், சுட்டி காட்டிடுவார்.
அதனால் தயவுசெய்து தனுசு ராசிக்காரர்களுடைய குழந்தை செல்வங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, உங்களுடைய அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஒரு அங்கீகாரத்தை நீங்கள் கொடுக்கவில்லை என்றால் உங்களுக்கு பிரச்சனை. அதுபோல் தனுசு ராசினியர்களுடைய சகோதரர்கள் சகோதரிகள் இனிமே உதவி செய்வாங்க. கஷ்ட காலங்களில் போராடின நிலையில் இருந்த நீங்கள் இனிமே இவர்களுடைய உதவி மூலமாக ஒரு மாற்றத்தை சந்திப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு 7, ஒரு 8, 9 மாதமாகவே நீங்கள் செய்யாத ஒரு பிரச்சனைக்கு, செய்யாத தப்புக்கு உங்கள் மேலே தண்டனை போட்டிருக்காங்க, வழக்கு போட்டிருக்காங்க, பிரச்சனை இழுக்கிறாங்க, வம்பு இழுக்கிறாங்க. நீங்கள் போய் அங்கே ஒரு லாக் ஆகியிருந்தீங்க அப்படின்னா அந்த லாக்லேருந்து ரிலீஸ் ஆக போகிறீங்க. கண்டிப்பாக ஒரு மாற்றம் உண்டு. நீங்கள் செய்யாத தவறுக்கு தண்டனைன்னு சொல்லி வந்திருந்தால் அந்த தண்டனை நிவர்த்தியாகும். நீங்கள் நல்லவர்கள் என்று ஒரு ப்ரூஃப் பண்ணுறதுக்கான ஒரு அருமையான காலகட்டம். நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களில் வெளிநாடு வாழ்க்கை வாழ்கின்ற யாராக இருந்தாலும் சரி, தனுசு ராசி நேயர்கள் யாராவது வெளிநாட்டில் இருக்கீங்க, தன்னுடைய தாயகம் வர வேண்டும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா உறுதியாக நீங்கள் தாயகம் திரும்பிங்க. அதாவது நீங்கள் பிறந்த மண்ணுக்கு திரும்பிங்க. நீங்கள் எந்த நாட்டில் வேணாலும் இருந்துட்டு போங்க. நீங்கள் வெளிநாட்டில் பிறந்து இந்தியாவில் வளர்ந்தீங்கன்னா உங்களுடைய வெளிநாட்டுக்கு போவீங்க, உங்களுடைய நாட்டுக்கு போவீங்க. இல்லை இந்தியாவில் பிறந்து ஏதோ ஒரு அமெரிக்காலேயோ ஆப்பிரிக்காலேயோ இல்லை ஆஸ்திரேலியாலேயோ இல்லை ஏதோ ஒரு கனடா எதுனாலும் வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய மலேசியா, சிங்கப்பூர், எந்த ஒரு நாடாக இருக்கட்டுமே, இந்தோனேஷியாவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தாயகம் வர வேண்டும் என்று துடிக்கிறீங்க. இல்லை வெளிநாட்டில் போய் வேலைக்கு சேர்ந்து குவைத்து இப்படிப்பட்ட சில ஒரு நாடுகளில் சேர்ந்து வேலைக்கு சேர்ந்து கஷ்டப்படுறேன், போராடுறேன், என்னுடைய வீட்டுக்கு எப்படியா வந்துடும் துடிக்கிறேன், எனக்கு கரெக்டான ஒரு பாதை கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்படுற அத்தனை விதமான நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்குமே தன்னுடைய தாயகம் திரும்பி சந்தோஷத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை நம்முடைய சனி பகவான் வக்கர நிலையிலிருந்து அருள் புரிவார். 108 நாட்களில் நீங்கள் எந்த தாயகத்தில் பிறந்தீர்களோ அந்த தாயகம் சென்று வருவீர்கள் என்பது உண்மை.
தனுர் ராசி நேயர்களே, இந்த சனி வக்ர பயிற்சி பலன்கள் 2025 உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். எப்பொழுதுமே ஒரு வில்லிலிருந்து புறப்பட்ட ஒரு அம்பு தான் நீங்க. ரொம்ப வேகமா தன்னுடைய இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அம்பு. அதற்கு சரியான ஒரு வில்லை ஏந்தக்கூடிய ஒரு எய்தக்கூடிய சரியான நபர் இல்லை அப்படின்னு சொன்னா இந்த அம்பு தன் இலக்கை இழந்து விடும். அதுபோலத்தான் நீங்களும். இந்த சனி பயிற்சி, சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்கு? உங்களுக்கு வந்து ராசியை குரு பார்த்துட்டு இருக்காருங்க, ரொம்ப சிறப்பாக வரப்போகுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. உங்களோட சுயஜாதகம் வலுவாக இருக்கிற பட்சத்தில் நிச்சயமாக சிறப்பாக வருங்க. நீங்கள் என்ன ராசி தத்துவத்தில் இருக்கீங்களோ அந்த ராசி இருக்க சந்திரனை குரு தொட தொட, இப்போ இந்த காலகட்டத்தில் குருவும் சுக்கிரனுமே இணைஞ்சிருக்காங்க. ரொம்ப பாசிட்டிவாக குரு சுக்கிரன் வந்து இணைவு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து ஒரு 15 தேதிக்கு மேலே கிடைக்க போகுது. ஒரு 15/8 இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல பலன்கள் வந்து இந்த தனுர் ராசிக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் வந்து சனி வக்ரம் அடைஞ்சு, அதாவது 4ஆம் இடத்துல இவ்வளோ நாளாக இருந்தார், உங்களோட சுகத்தை கெடுத்து கொண்டிருந்தார், தூக்கத்தை கொடுக்கவே இல்லைங்க, தூங்க முடியலை என்னால் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையில் இருந்தவங்க நல்ல ஒரு சுகமான தூக்கம் ஏற்படுறதுக்கு உண்டான காலகட்டமாக இது இருக்கும். சுகஸ்தானத்தில் இருந்து உங்களுக்கு வந்து முயற்சி ஸ்தானத்துக்கு வந்துட்டாரு. டெலிகம்யூனிகேஷனை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்தவங்களோட சேட் பண்ணுறது, பேசுகிறது, சோசியல் மீடியாவில் இருக்கவங்க அவங்க சேட் பண்ணுறது, அங்கே பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்களில் கவனமாக இருங்க. அதே போல் இந்த 4ஆம் இடத்துல இருந்தப்போ உங்களை வீடை ரெனோவேட் பண்ண வைக்கிறது, ஏதாவது ஒரு புது வீடு மாற வைக்கிறது, புது தொழில் மாறுறது, இடம் மாறுறது, இந்த மாதிரி விஷயத்த கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ அதுக்கெல்லாம் ஒரு மாற்று அமைப்புங்கிறது இப்போ வந்திருக்கும் உங்களுக்கு. நிச்சயமாக ஒரு வித்தியாசமாக நம்ம வந்து வீடு மாற்றிட்டோம், இப்போ அடுத்து வந்து நம்ம தொழில் விஷயத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு கொண்டு வரக்கூடிய காலகட்டமாக இது நிச்சயமாக இருக்கும். தனுராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களை வந்து புதுசாக எல்லாருமே வித்தியாசமாக பார்க்கறது, ரொம்ப ஒரு பொலிவு இருக்கும், என்னப்பா பண்ண இவ்வளோ தேஜஸ் ஆயிட்ட அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டமாக தனுராசிக்காரர்களுக்கு இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகும். ஒரு குழந்தை பாக்கியத்தில் தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு இப்போ உண்டான காலகட்டம்ங்கிறது பாசிட்டிவாக இருக்கும். நீங்கள் வந்து பண்ண வேண்டியது ஒன்றே தான், உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி நல்லா பார்த்துக்கோங்க. அதற்குண்டான நல்ல பலன்கள், நீங்கள் இவ்வளவு நாளாக என்ன முயற்சிகள் எடுத்திருந்தீங்களோ அந்த முயற்சிகளுக்கு உண்டான ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பெண்கள் புதுசாக மெருகேறுவீங்க, நிறைய வாங்கணும், புதுசாக இடம் வாங்கணும், நகை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு உங்களோட ஆசைகள் நல்லபடியாக நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்தவங்களாம் விலகி போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பேசாதவங்களாம் தேடி வந்து பேசுவாங்க. இப்போ உங்ககிட்ட வந்து இந்த காலகட்டத்தில் யாரோ பேசாமல் போயிருந்தவங்களாம் தேடி வருவாங்க. நிறைய பேருக்கு நவம்பருக்கு அப்புறம் டப்பு டப்பு டப்புன்னு கல்யாணம் ஆக போகுது. 90s kids waiting. ஏன்னா இந்த காலகட்டம்ங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டக்கு டக்குன்னு காலகட்டத்தில் திருமணம் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். படிக்கிற பிள்ளைங்களுக்கு நீங்கள் நல்லா படித்ததுன்னு அமைப்பில் கண்டிப்பாக ஒரு வெற்றியை தரக்கூடிய அமைப்பை கொடுக்கும். ஏன்னா இந்த காலகட்டம் ரொம்ப உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது அப்படிங்கிறதுனால உங்களை வந்து நல்ல ஒரு முன்னேற்றி கொண்டு போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் படிக்கிற பிள்ளைகளுக்கு இது ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்கும்னு சொல்லலாம். அதே போல் வேலைக்கு செல்பவர்களுக்கும் அவங்களுக்கு ஏதாவது ஊதிய உயர்வு இதெல்லாம் தடைப்பட்டிருந்த விஷயமெல்லாம் ஒன்றொன்னா டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் முடிவுக்கு வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் சரி பண்ணி தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி கிட்ட இவ்வளோ நாளாக ஒரு அந்யோன்யம் இல்லாமல் இருந்ததுன்னா இந்த காலகட்டம் அதை சரி செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. ஏன்னா இப்போ வந்து எல்லாமே பாசிட்டிவாக உங்களை கொண்டு போய்கிட்டு இருக்கோம். அதே போல் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த காலகட்டம் அதிகமான கோயில் வழிபாடுகளை முதல்ல உங்கள் குலதெய்வத்தினுடைய வழிபாடை வந்து நீங்கள் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசி தனுர் ராசியை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு வில்லேந்திய ராமரை வழிபாடு பண்ணுறது, தட்சிணாமூர்த்தி அவரை வழிபாடு பண்ணுறது வியாழக்கிழமைகளில், அதே மாதிரி நவகிரகங்களில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் இந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்பாக நிச்சயமாக வரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த தனுர் ராசிக்காரர்கள் பொதுவாக இந்த காலகட்டத்தை வந்து நீங்கள் முடிஞ்ச அளவு உங்களை ரெனோவேட் பண்ணுறது, உங்களை புதுப்பிக்கிறதுக்கு, உங்களோட டெலிகம்யூனிகேஷனை சரி பண்ணுறதுக்கு அப்படிங்கிற விஷயத்தில் உங்களை டைவர்ட் பண்ணி கொண்டு போகிறது ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். கல்யாணம் பண்ணாதவங்க ஒரு நல்ல தீவிரமாக தேடும்போது நல்ல ஒரு பொண்ணு சீக்கிரமாக அமையக்கூடிய அமைப்பு இருக்கும். நல்லா படித்து குழந்தைங்கள வந்து அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு நீங்கள் போகிறதுக்கு உண்டான அமைப்பையும் இந்த சனி வக்ர பயிற்சி பண்ணணும். நான் சொன்ன மாதிரி இயல்பு ஜாதகத்துலேயும் உங்களுக்கு வக்ரம் இருந்ததுன்னா டபுள் தமாக்கா தான் இது. ஓகேங்களா? எப்பயுமே ஒரு கிரகம் வக்ரமாக இருக்கும்போது கோச்சார கிரகமும் அதற்கு வக்ரமாக ஈக்குவலாக டஃப் கொடுக்கும்போது நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம், ஒரு நல்ல ஒரு திடீர் முன்னேற்றம்ங்கிறது நம்ம வாழ்க்கையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து இந்த மாதிரியான வழிபாடுகளை பண்ணுறது மட்டும் இல்லாமல் வருஷம் ஒரு தடவை வந்து திருவண்ணாமலையார் அண்ணாமலையாரை வந்து தரிசனம் பண்ணுறதும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தனுராசிக்காரர்களுக்கு அது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஒரு அமைப்பை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். படிக்கிற குழந்தைங்க எக்ஸ்ட்ராவாக மார்க்ஸ் எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். பெண்களுக்குமே ஒரு நல்ல சூழ்நிலைங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கும்னு சொல்லலாம். அதே போல் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் சேட்டிங்கு, தங்கச்சி அண்ணன் இந்த மாதிரி பேசுகிற அந்த உறவு முறைகளில் பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லப்படுது. நீங்களுமே வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க பரிகாரத்தை செஞ்சாலும் நீங்கள் குச்சனூரோ இல்லை திருநள்ளாறு சனீஸ் பகவானையோ சென்று வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு சகல விதத்திலையுமே வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பாக இருக்கும்.